குழந்தை பருவத்தில் மிக உடலுக்கு மிகவும் வன்மை கொடுத்து குழந்தை பருவம் முதலே நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றலை நல்லா வைத்திருக்க உதவக்கூடிய ஒரு கீரையை பற்றி, அது அரைக்கீரைன்னு சொல்லக்கூடிய மிக சாதாரணமாக எளிய மக்களும் சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கீரையை பற்றி. இந்த அரைக்கீரை ஒரு குழந்தையினுடைய வீனிங் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தாய்ப்பால் முடிந்ததுக்கப்புறம் திட உணவு கொடுக்கக்கூடிய பருவத்தில் கீரையாக முதலில் குழந்தைக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு கீரை அரைக்கீரை தான். இந்த அரைக்கீரை பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு களை செடி போல ஒரு பெரிய வலு கொடுக்காத ஒரு இது மாதிரி தெரிஞ்சா கூட, ஆனால் அரைக்கீரை கொடுக்கக்கூடிய சத்துக்களும் அரைக்கீரை கொடுக்கக்கூடிய ஒரு உடல் நல பயன்களும் நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பயன்களை தருது. இந்த அரைக்கீரை பார்த்தீங்கன்னா ஏன் குழந்தை பருவத்திலேயே இதை பயன்படுத்துவதற்கான முதல் தேர்வாக இருக்குன்னா, இதில் கீரைகளுக்கே பிரத்யோக பயனாக இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் நிறைய இருக்கு. ஆனால் அதே நார்ச்சத்து மிக பெரிய அளவில் பாதிப்பு தராத அளவுக்கு, அதாவது சீரணத்திற்கு ரொம்ப சிரமம் கொடுக்காத அளவுக்கு, குழந்தையினுடைய ஜீரண மண்டலம் கூட நல்லா சீரணிக்கக்கூடிய அளவில் மெல்லிய நார் இலைகளால் ஆனது அரைக்கீரை மட்டும்தான். அதனால் அரைக்கீரையை நம்ம குழந்தை பருவத்தில் குழந்தையுடைய வீனிங் பீரியடை ஆரம்பித்து ஒரு 4-5 மாதங்கள் நல்ல திட உணவுகள் கொடுக்கக்கூடிய காலங்கள் வரும் பொழுது அரைக்கீரையை முதல்ல அறிமுகப்படுத்தணும். அரைக்கீரையை குழந்தைக்கு எப்படி சமைத்து கொடுக்கணும்னா, நம்ம பெரியவங்களுக்கு மாதிரி அதை பொரியலாவோ கூட்டாவோ செய்யக்கூடாது. அரைக்கீரையை நல்லா கடைந்து, நல்லா மசிய கடைந்து, குழைவாக கடைந்ததுக்கப்புறம் நல்ல குருணை சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கறது தான் குழந்தைக்கு முதல்ல கொடுக்கும் பொழுது மிக எளிதாக ஜீரணமாகும்.
பாருங்க, தலை தலைன்னு சூப்பராக இருக்குது. சமையலுக்கு தேவையான அரைக்கீரைகளை பறிச்சாச்சு. வாங்க சமைக்க போகலாம். பறிச்சிட்டு வந்த அரைக்கீரைகளை நம்ம கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இளம் தண்டாக இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் தூள் தூளாக அரிஞ்சிக்கலாம். தலையும் கொஞ்சம் பெரிய தலையாக இருக்கும். பருப்பில் கடையிறதுனால நம்ம கொஞ்சம் தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். அதில் அரைக்கீரை நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம்ல பொடியாக, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். பருப்பும் கீரையும் சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம மூடி போட்டு அடுப்பில் வச்சிடலாம்.
இப்போ கீரை பருப்பும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாச்சு. நம்ம வந்து பருப்பும் கீரையும் வேகங்காட்டியும் 2 பெரிய வெங்காயம், தக்காளி, மிளகாய் இதெல்லாம் எடுத்து அரிஞ்சு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். அதில் தாளிக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா கைகளில் தேய்ச்சி போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஜீரகம் பருப்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கருவேப்பிலை உருவி போடலாம். 2 கொத்து. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுருங்க. நான் 3 மிளகா போடுறேன். காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. மிளகா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்திடலாம். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி கட் பண்ணி சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து கட் பண்ண தக்காளியை அதில் சேர்த்திடலாம். தக்காளி பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பருப்பும் கீரையும் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு கீரையும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை இதில் சேர்த்து கடைஞ்சிடலாம்.
இப்போ இந்த பருப்பு கீரைக்கு தகுந்த அளவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கடைஞ்சிடணும். அப்போ தான் பருப்பு கடைசல் கீரை கடைசல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாடு இட்லி தோசை எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம், நல்லா அருமையாக இருக்கும். கீரை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதை இதில் இதுக்கு மாற்றிடலாம். நம்ம சாப்பாடு போட்டு கீரை எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். அரைக்கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. பருப்பும் அரைக்கீரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாப்பா எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு. அம்மா சூப்பரா இருக்கு.
பருப்பும் அரைக்கீரையும் கடைஞ்சது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். இதை மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.